அன்பாலே அழகாகும் வீடு.
எங்க இந்த பீட்டர் நாயை ஆளை காணோம்? ஃப்ளைட்டுக்கு வேற டைம் ஆகுது.
அர்ஜுன், அர்ஜுன்,
என்னடி?
அர்ஜுன்,
என்னடி உன் பிரச்சனை? எதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க நீ?
இப்போ எங்க போறோம்?
புருஷன் எங்க கூப்பிட்டாலும் பொண்டாட்டி வாயை மூடிக்கிட்டு வரணும்.
ஆ, அப்படிலாம் நான் வர முடியாது. இப்போ நம்ம எங்க போறோம்னு சொல்லலைன்னு வையேன், உன்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
சபா,
சொல்லு சொல்லு சொல்லு.
அடியே இருடி ஒரு நிமிஷம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரணும். அவன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எங்க போறோம்னு உன்கிட்ட சொல்றேன்.
யார் அவன்? எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு.
அவன் வருவான், நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நானே ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது, இன்னும் ஆளை காணுமே அவனு தேடிக்கிட்டு இருக்கேன். நீ வேற என்னை டென்ஷன் ஏத்தாத டோரா. எங்க இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம்.
அர்ஜுன்.
மறுபடியும் என்ன?
ஆமா, அந்த அர்ஜுனும் நீயும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கீங்களே. இந்த விஷயம் உனக்கு முதலே தெரியுமா? இந்த விஷயம் உனக்கு முன்னாடி தெரியும்னா நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அப்பவே சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிருப்பேன். பாவம் அந்த அர்ஜுன், நான் யாருன்னே தெரியாம முழி முழின்னு முழிச்சிட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு சாரி கூட சொல்லலை. நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லுன்னு சொன்னேன், சொல்லிட்டேன். அப்படியே அந்த அர்ஜுன் கிட்டேயும் அர்ஜுனோட ஃபேமிலி கிட்டேயும் நான் சாரி சொல்லியிருப்பேன்ல. அதுக்குள்ள என்ன அவசரம்? இப்படி அவசர அவசரமா என்னை எங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்க?
பேசிட்டியா? இல்ல வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இப்போதைக்கு இதுதான். அதுக்கப்புறம் தோணுச்சுன்னா கேட்குறேன். இப்போ கேட்டதுக்கு பதில் சொல்லு.
எல்லாத்துக்கும் நான் உனக்கு அப்புறமா பதில் சொல்றேன்.
சரி, என்கிட்ட இப்போ பாஸ்போர்ட் இல்லையே, எப்படி எந்த ஊருக்கு கூட்டிட்டு போவ?
அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
எப்படி ரெடி பண்ண? அதுவும் ஏன் சைன் இல்லாம எப்படி நீ பாஸ்போர்ட் வாங்கின? என்னடா ஃப்ராடு தானே பண்ணியா?
ஆமாடி, ஃப்ராட்தனம் பண்ணி தான் பாஸ்போர்ட் வாங்கினேன். இப்போ என்ன, நீ வரலையா என் கூட? சரி ஓகே, நானும் என் பிள்ளையும் போறோம், நீ இங்கே இரு. நீ தான் நியாய தர்மம் பார்க்குற ஆளாச்சே, நீ இங்கே இரு, நான் அங்க யாராவது வெள்ளைக்கறியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். <laughs> சரியா?
புது அம்மாவா?
<laughs> ஆமா அப்பு, அப்ப உனக்கு புது அம்மா வாங்கி தரேன். இந்த அம்மா வேணாம், சரியா?
ஓகேப்பா. என்னடா உங்க அப்பா தான் என்னென்னமோ சொல்றாருன்னா நீயும் புது அம்மா வேணும்னு கேக்குற? ஆமாம்மா, நீ ரொம்ப போர். அதனால அப்பா புது அம்மா வாங்கிக்கட்டும், நீ இங்கே இரு, நானும் அப்பாவும் ஏரோப்ளேன்ல போறோம்.
<laughs> ஆமா <laughs> மாவளே, இனிமே ஏதாவது கேள்வி கேப்ப? ஏதாவது கேள்வி கேட்டேன்னு வை, உன்னை இங்கே விட்டுட்டு நானும் என் பிள்ளையும் போயிட்டே இருப்போம்.
படுபாவி செஞ்சாலும் செய்வான். நிம்மி, கொஞ்ச நேரத்துக்கு வாய் மூடிட்டு அமைதியா இரு. அவன் எங்க கூட்டிட்டு போறானோ கூட்டிட்டு போட்டும், அங்க போய் வச்சுக்கலாம் கச்சேரியை.
என்னது?
என்ன சொன்ன இப்போ?
ஒன்றும் இல்லையே. ஏண்டா, பேசினாலும் தப்பு, பேசாம இருந்தாலும் தப்பு. நான் என்னதான் பண்ணணும்?
நீ பேசவே வேணாம், அதான் பண்ணணும்.
அப்பா.
என்ன அப்பு?
அப்படி எங்கதான்ப்பா போறோம் நம்ம? என்கிட்டயாவது சொல்லலாம்ல.
சர்ப்ரைஸ். ஒரு அங்கிள் வருவாரு, அப்பாவோட ஃப்ரெண்ட் அவரு. அவர் வந்தோடனே நம்ம ஒரு ஊருக்கு போறோம். போனோடனே நீயே தெரிஞ்சுப்ப.
ம், சரிப்பா.
இதோ அந்த அங்கிளே வந்துட்டாரு. ஏன்டா லேட்டு? சாரிடா மச்சான், ஆட்டோ கிடைக்கல. பாஸ்போர்ட் வீசாலாம் ரெடியா இருக்கா? எல்லாம் பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டல? எல்லாமே ரெடி, வா போலாம். ஆல்ரெடி நானே லேட் பண்ணிட்டேன், ஃப்ளைட்டுக்கு வர டைம் ஆகுது, வா போலாம். மற்றதை நம்ம அங்கே போய் பேசிக்கலாம். ம், ஆமா, வா போலாம். ஏய் டோரா, வா போலாம்.
ஏய் அர்ஜுன் இரு, இவர் தான் உன் ஃப்ரெண்டா? இவரை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
அம்மா தாயி, இப்போவும் ஒரு சந்தேகமா? உன் சந்தேகத்துக்கு எல்லாத்துக்கும் நான் அங்க போய் பதில் சொல்றேன். இப்போ ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது, போவோமா?
ம், சரி, வா போவோம்.
சபா, இவளை இனிமே நான் எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே.
டேய் வாடா பீம் மண்டையா.
அது சரி, இதோ வந்துட்டேம்மா. ம், குற்றவாளியை நிறுத்தப்பட்டிருக்கிற மகாலட்சுமி சண்முக தரப்பு வக்கீல் பேசலாம்.
எஸ் your honour. நீதிபதி ஐயா, குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கிற மகா மிகவும் அப்பாவி. அவங்க ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத ஒரு நல்ல மனசு கொண்டவங்க. அதுவும் இல்லாமல் இறந்து போன அந்த மீனாட்சியும் மகாவும் ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க. நான் கலெக்ட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் வச்சு பார்க்கும்போது மீனாட்சி மகா இல்லாமல் இருக்கவே மாட்டாங்கன்னு தெரியுது. அதே மாதிரி தான் மகாவுக்கும் மீனாட்சினா ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது மீனாட்சியை மகா கொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கான ஆதாரத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ப்ரொசீட் பண்ணிட்டேன். அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பார்த்துட்டு மகாவுக்கு ஒரு நியாயம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Objection my lord. Yes, proceed. நீதிபதி ஐயா, எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்றது எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி அவங்க கொடுத்த ஆதாரம் எதுவும் உண்மை கிடையாது. எனது கட்சிக்காரர் கொடுத்த ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது மகா தான் மீனாட்சி திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்கன்னு நிரூபணம் ஆகுது. அதற்கான ஆதாரமும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதனால நீங்க அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு மகாக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Objection my Lord.
Yes, proceed.
மன்னிச்சுக்கோங்க நீதிபதி ஐயா, எதிர்த்தரப்பு வக்கீல் பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. எனது கட்சிக்காரர் மகா தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க ஒரு கர்ப்பிணி. அதுவும் இல்லாமல் தகுந்த ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கணும்னு சொல்கிறது எந்த விதத்துலேயும் நியாயம் கிடையாது. அதனால் எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிறது என்னால் எதுவும் ஏற்றுக்க முடியாது ஐயா.
Objection my lord. Yes, proceed.
சாட்சி கூண்டில் நிற்கும் எனது கட்சிக்காரர் இன்பா மகாவிற்கு அத்தை பையன். சின்ன வயசுல இருந்து மகாவும் இன்பா அவங்க வீட்டில தான் வளர்ந்துருக்காங்க. அதே மாதிரி மீனாட்சியோட கணவன் சண்முகத்தை தான் நம்ம மகா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களே அவங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும்போது அவங்க செஞ்ச தப்பு நிரூபணமாயிருக்கு. நீங்கள் உத்தரவிட்டால் எனது கட்சிக்காரரிடம் நான் சில கேள்விகள் கேட்கலாமா? எஸ், ப்ரொசீட். நன்றி ஐயா. மிஸ்டர் இன்பா, நான் கேட்குற கேள்விக்கு உண்மையை மட்டும் சொல்லுங்க.
சரிங்க ஐயா.
குற்றவாளி கூண்டில் நிற்கும் மகாதான் மீனாட்சியை கொன்னாங்கன்னு உங்களுக்கு ஆதாரபூர்வமா தெரியுமா? நீங்க எங்களுக்கு கொடுத்த ஆதாரம் எல்லாமே உண்மைதானா?
சத்தியமா உண்மைதான். அதோ நிக்கிறாளே மகா, அவ தான் எங்க அண்ணி, எங்க வீட்டு குலதெய்வம் மீனாட்சியை கொன்னுட்டா. அதுவும் நிற மாசம் கர்ப்பிணியா இருக்கிற பொண்ணுக்கு பாலில் ஏதோ ஒரு மருந்தை கலந்து கொடுத்து கொன்னுட்டா. அது அவளே ஒத்துக்கிட்டா. நான் சொன்னது எதுவும் நம்பலைன்னா நீதிபதி ஐயா முன்னாடி அவகிட்டயே நீங்க கேளுங்க.
ஓகே. நீதிபதி ஐயா, நான் மகாவிடம் சில கேள்விகள் கேட்டுக்கொள்ளலாமா?
Objection my Lord. என் கட்சிக்காரர் மகா ஏற்கனவே பயந்துருக்காங்க. அதனால் அவங்களால இப்போ எந்த ஒரு நிலையான பதிலும் சொல்ல முடியாது.
Objection overrule. எதிர்த்தரப்பினர் வக்கீலுக்கும் குற்றவாளியை கேள்வி கேட்க உரிமை உண்டு. Vishnu, you proceed. Thank you sir. Mrs Mahalakshmi, நான் உங்ககிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்க போறதில்ல. பிரசவத்து அன்னைக்கு மீனாட்சிக்கு பாலில் மருந்து கலந்து கொடுத்தது நீங்க தானே? சொல்லுங்க மிஸ்ஸஸ் மகாலட்சுமி. கர்ப்பிணி பெண்ணுக்கு பால்ல இந்த மாதிரி மருந்து கலந்து கொடுத்தா அவங்க இறந்துருவாங்கன்னு தெரிஞ்சுதானே திட்டம் போட்டு தானே நீங்க கொடுத்தீங்க? சொல்லுங்க.
நீதிபதி ஐயா, எதிர்த்தரப்பு வக்கீல் என்னோட கட்சிக்காரர்கிட்ட ரொம்ப ஹார்ஷாகவும் ரூடாகவும் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காரு. இதை என்னால் அனுமதிக்க முடியாது.
ஓகே விஷ்ணு, ரொம்ப பொறுமையா கேளுங்க. Okay sir. சொல்லுங்க மிஸ்ஸஸ் மகாலட்சுமி, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல. அன்னைக்கு பால்ல மருந்து கலந்து கொடுத்தா மீனாட்சி இறந்துருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். நீங்க பிளான் பண்ணி தானே கொடுத்தீங்க?
வக்கீல் ஐயா வணக்கம். அன்னைக்கு மீனாட்சி அக்காக்கு பால் கொடுத்தது நான் தான். பாலில் பிரசவத்துக்கான மருந்து மட்டும்தான் நான் கலந்து கொடுத்தேன். ஆனால்
That's all your honour. குற்றவாளியே தான் செஞ்ச தப்பு ஒத்துக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு பால்ல பிரசவத்துக்கான மருந்துன்னு சொல்லி ஏதோ ஒரு மருந்து கலந்து மீனாட்சிக்கு கொடுத்தது இவங்க தான். அது அவங்க வாயால உங்க முன்னாடியே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ உண்மை எல்லாமே ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டது. மீனாட்சி கொன்னது மகாதான எல்லாருக்கும் முன்னாடி நிரூபணம் ஆயிருச்சு. மீனாட்சியோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கூட மருந்து கலந்த பால் குடிச்சதுனால தான் இறந்திருக்காங்கன்னு நிரூபணம் ஆயிருக்கு. ஸோ குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Objection my lord.
Yes, proceed.
சாதாரண மெடிக்கல் ரிப்போர்ட்டை மட்டும் வச்சு அவங்க தான் குற்றவாளின்னு எப்படி சொல்ல முடியும்? ரிப்போர்ட்டை அவங்களுக்கு சாதகமாக மாற்றிருக்கலாம் இல்லையா? இதோ சாட்சி கூட நிற்கிறாரே இன்பா, அவரோட மனைவியும் அவங்க மனைவியோட தங்கச்சியும் சேர்ந்து தான் மீனாட்சியை கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா, மீனாட்சிக்கு பிரசவம் பார்க்குற டாக்டரோட பையனை கடத்தி அந்த டாக்டர் மிரட்டி மீனாட்சிக்கு சுகப்பிரசவம் ஆகிற மாதிரி இருந்த நிலையிலையும் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுனால தான் மீனாட்சி இறந்தாங்க. இதுதான் உண்மை.
அதுக்கு தகுந்த சாட்சிகள் இருக்கா? அந்த டாக்டர் எங்க?
அது அந்த டாக்டர் தான் நாங்கள் தீவிரமாக தேடிட்டுருக்கோம் நீதிபதி ஐயா. அந்த டாக்டர் கண்டிப்பாக கிடைச்ச உடனே உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும்.
தகுந்த ஆதாரங்கள் எதுவும் இல்லாம நீங்க உங்க கட்சிக்காரர் மகாவுக்கு சாதகமா பேசுறதுல எந்த நியாயமும் இல்லை. அதுவும் இல்லாம தான் தான் மீனாட்சிக்கு மருந்து கலந்து அந்த பாலை கொடுத்ததா மகாவே ஒத்துக்கிட்டாங்க. அதனால நீதிபதி ஐயா, ஒரு நிமிஷம். வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது இடையில வந்ததுக்கு மன்னிக்கவும். வக்கீலம்மா சொன்னதுதான் 100க்கு 100 உண்மை. மகா பால்ல மருந்து கலந்து கொடுத்ததெல்லாம் உண்மைதான். ஆனா அதனால மீனாட்சி இறக்கல. மீனாட்சிக்கு பிரசவம் பார்த்த அந்த டாக்டர் தவற ஆபரேஷன் பண்ணதுனாலதான் மீனாட்சி இறந்தாங்க. அதற்கான ஆதாரம் இருக்கு நீதிபதி ஐயா. அந்த தவறான ஆபரேஷன் பண்ண டாக்டரே வந்திருக்காங்க. நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா அவங்கள சாட்சி கொண்டுக்கு வர வைக்கலாம். Yes, proceed. Inba, நீங்க கீழே இறங்கலாம்.
நன்றி நீதிபதி ஐயா.
நீதிபதி ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். நீங்க தான் அன்னைக்கு மீனாட்சிக்கு பிரசவம் பார்த்த டாக்டரா?
ஆமாங்க ஐயா, நான் தான் அன்னைக்கு தவறான ஆப்ரேஷன் பண்ணி மீனாட்சியை கொன்னேன்.
எதுக்காக மீனாட்சியா தவறான ஆபரேஷன் பண்ணி கொன்னீங்க?
இவ்வளோ நேரம் சாட்சி கொண்டு நின்றுட்டு இருந்தாரு இன்பா. அவரோட மனைவி தனாவும் அவங்களோட தங்கச்சி அருணாவும் என் மகனை கடத்தி வச்சுக்கிட்டு இந்த ஊரில் பெரிய தாதாவாக இருக்கிற கத்திக்குமாரோட தயவால என்னை மிரட்டி இந்த தப்பு பண்ண வச்சாங்க.
சத்தியமா சொல்றேன் நீதிபதி ஐயா, அன்னைக்கு நான் மனசாட்சிக்கு விரோதமாக தான் அந்த தப்பு பண்ணேன். நான் செஞ்சதுல என்ன நியாயப்படுத்தினாலும் நான் செஞ்சது தப்பு தப்பு தான். நான் செஞ்ச தப்புக்காக நீங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அப்பாவியான மகா எந்த ஒரு பாவமும் அறியாதவ, அவ எந்த ஒரு தண்டனையும் அனுபவிக்க கூடாது. அதே மாதிரி தனாவும் அருணாவும் சேர்ந்துதான் இந்த ரிப்போர்ட்டை என் கையால மாத்த சொன்னாங்க. ரிப்போர்ட்ல மகா கொடுத்த பால்னால தான் மீனாட்சி இறந்தாங்கன்னு என்னை எழுத சொன்னாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, நீங்களும் அந்த கத்திக்குமார் ஐயாவும் சொன்ன மாதிரி அந்த பிள்ளைக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். நீங்க நினைச்ச மாதிரி அந்த பிள்ளையோட உயிர் போயிருச்சு. இப்பவாது என் பிள்ளைய விட சொல்லுங்க. அந்த கத்திக்குமார் ஐயா கிட்ட நீங்க தான் சொல்லணும். ஏய், நாங்க சொன்ன மாதிரி நீ செஞ்சுட்ட, அதனால நீ சொன்ன மாதிரி நாங்களும் செய்வோம். தேவையில்லாம எமோஷனலாக பேசி சீன் கிரியேட் பண்ணாத. நீ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உன் பிள்ளை உன் வீட்டுக்கு போயிருப்பான். எங்கள் அங்கிள் சொன்னால் சொன்னதை செய்வார். அதே மாதிரி உனக்கு தேவையான பணமும் உன் வீட்டுக்கு போயிருக்கும். எல்லார் கண்ணுக்கும் இது இயற்கை சாவாக தான் இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் நம்ம பிளான் பண்ணி செஞ்சது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிய வந்தது உன் பிள்ளை மட்டும் இல்லை, உன் குடும்பத்தையே விட்டு வைக்க மாட்டோம். என்ன புரிஞ்சதா? புரிஞ்சுதுமா, புரிஞ்சது. நான் யார்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். சரி சரி, இப்போ ஒருத்தி வருவா. அவ முன்னாடி மீனாட்சி கடைசியாக குடிச்ச அந்த பால்னால தான் செத்து போனான்னு இப்போ நீ எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணும். அதை பார்த்த அந்த மகா தான் தான் அந்த தப்பை செஞ்சிட்டதா குற்ற உணர்ச்சியிலே காலம் புறவும் கிடக்கணும். ஆமாம். சரிம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிற. சரி சரி, வந்துட்டா நாங்கள் சொன்ன மாதிரி சொல்லு. சரி டாக்டர், எங்கள் அக்கா இறக்குறதுக்கு என்ன காரணம்? அவங்க நல்லா தானே இருந்தாங்க. டெலிவரிக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்க இறக்குறதுக்கு காரணமாயிருக்கு. அவங்க குடிச்சதுல ஏதோ ஒரு மருந்து கலந்துருக்கு, அதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அப்படி எதுவுமே எங்கள் அக்கா குடிக்கலையே. ஆமாம் டாக்டர், அவங்க டெலிவரிக்கு முன்னாடி எதுவுமே குடிக்கல, நாங்களும் பார்த்தோம். இல்லை, ரிப்போர்ட் படி பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு மருந்து கலந்த பால் குடிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. சரி, ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு பாடி எடுத்துகிட்டு போங்க. சரி டாக்டர், வாங்க என் கூட, ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிக்கணும். ம், வாங்க டாக்டர். இதான் நீதிபதி ஐயா அன்னைக்கு நடந்தது. என்னை இந்த தப்பு செய்ய தோணுனா அந்த அருணாவும் தனாவும் வெளியில இருக்கக்கூடாது. சொல்லப்போனால் தண்டனை அனுபவிக்க வேண்டியது நாங்கள் 3 பேரும் தான். மகா எந்த தப்பும் செய்யாதவ, அதனால அவளை நிரபராதின்னு அறிவிச்சு அவளை விடுவிச்சிருங்க நீதிபதி ஐயா. That's all my lord. அன்னைக்கு மீனாட்சிக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் இவங்க தான். அவங்களே தான் தவறான ஆப்ரேஷன் பண்ணி தான் மீனாட்சியை கொன்னதாக ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுனதும் அவங்க தானே ஒத்துக்கிறாங்க. அதனால ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Objection your honour. Objection overrule. மீனாட்சியை கொன்னதுக்கான தகுந்த ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது. உண்மை எதுவென நிரூபிக்கப்பட்டது.
மீனாட்சியை திட்டமிட்டு கொலை செய்ய முடிவு பண்ணது அருணாவும் தனலட்சுமியும் தானே நிரூபணமாகிறது. மீனாட்சிக்கு தவறாக ஆபரேஷன் பண்ணி கொன்ற குற்றத்துக்காக டாக்டரையும் மீனாட்சியை கொலை செய்ய தூண்டுதலாக இருந்த தனலட்சுமியும் அருணாவையும் கைது செய்யும்படி உத்தரவிடுகிறேன். ஐயா, தனலட்சுமியும் அருணாவும் தலைமறைவாயிட்டாங்க. அவங்க எங்க இருந்தாலும் கைது பண்ணி ஜெயில போடுங்க. மீண்டும் ஒரு நாள் இந்த வழக்கு தொடரும். அதுபோல் மகாலட்சுமி எந்த தவறும் செய்யவில்லை என்று நிரூபணமாகிறது. அதனால் மகாலட்சுமி நிரபராதி என்று விடுவிக்கிறேன். தனலட்சுமியும் அருணாவும் எங்கிருந்தாலும் கைது செய்யும்படி காவல்துறைக்கு உத்தரவிடுகிறேன். இத்துடன் இந்த வழக்கு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு நாள் தொடரும். அதேபோல் நிரபராதியான மகாலட்சுமியை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கும்படி காவல்துறையினருக்கு உத்தரவிடுகிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நீதிபதி ஐயா. நன்றி நீதிபதி ஐயா.
The court is dispersed.
ரொம்ப நன்றி வக்கீலம்மா. <laughs> எப்பயும் உண்மைதான் ஜெயிக்கும்.